ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசக்கரம் பக்தி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொளி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளியில் நாம் பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கும் முதலாவது அத்தியாயத்தினுடைய பதினைந்தாவது ஸ்லோகத்தை காண இருக்கிறோம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பகவத்கீதையினுடைய ஒவ்வொரு ஸ்லோகமும் மிக மிக பொக்கிஷமானது, மிக ஆழமான உட்கருத்துக்களை கொண்டது, நம்முடைய வாழ்க்கை பாதையை செம்மைப்படுத்தும் அபார சக்தி படைத்தது. ஆம், பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களின் சாராம்சத்தை, உட்கருத்தை புரிந்து கொண்டு ஒவ்வொரு தனி மனிதனும் அவரவர் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் அதனால் நாம் அடையப்போகும் பயன் மிக மிக தாராளம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி மோட்ச பாதைக்கு இட்டு செல்லும், மோட்ச பாதைக்குண்டான வழியை காட்டும் அந்த அபார சக்தி படைத்ததுதான் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்கள். ஏனென்றால் பகவானால் உபதேசிக்கப்பட்டது பகவத்கீதை. அதனால்தான் பல தனிப்பட்ட நபர்களும் மேலை நாட்டு கல்வி நிறுவனங்கள் பலவும் பகவத்கீதையை அடிப்படை பாடத்திட்டத்திலேயே, அதாவது பள்ளியினுடைய அடிப்படை பாடத்திட்டத்திலேயே சேர்த்து விட்டன. ஒரு மனிதன் பௌதிக கல்வியில் எதை பயில்கிறானோ பயிலவில்லையோ அது அவரவர் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஆன்மீக பாடமாகிய மனிதனின் வாழ்க்கை வழிகாட்டியாகிய பகவத்கீதையை தெள்ளத் தெளிவாக கற்றாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கை மேன்மை அடையும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
பகவத்கீதையினுடைய இந்த முதலாவது அத்தியாயத்தினுடைய பதினைந்தாவது ஸ்லோகத்தை இந்த காணொலி பதிவில் நாம் காண இருக்கிறோம். இந்த ஸ்லோகம் மிக அருமையான ஸ்லோகம், அழகான ஸ்லோகம். பகவத்கீதையினுடைய அனைத்து ஸ்லோகங்களுமே அருமையான அழகான ஸ்லோகங்கள் என்றாலும் இந்த ஸ்லோகம் ஒரு தனித்துவம் வாய்ந்தது. காரணம், பகவானுக்கு பல பெயர்கள். இங்கே சில குறிப்பிட்ட பெயர்களை மேற்கோள் காட்டி அந்த பெயர்கள் ஏன் பகவானுக்கு அமையப்பெற்றன என்கிற அந்த உட்கருத்தையும் நாம் காண இருக்கிறோம். அடுத்ததாக அந்த மகாபாரத போர்க்களத்திலே பகவான் உபயோகித்த அந்த சங்கின் பெயர் என்ன, அர்ஜுனனுடைய சங்கின் பெயர் என்ன, பீமனுடைய சங்கின் பெயர் என்ன, இவற்றையெல்லாம் இந்த ஸ்லோகத்தில் நாம் தெளிவாக காண இருக்கிறோம். வாருங்கள், ஸ்லோகத்தை காணலாம். முதலில் பாஞ்சஜன்யம் ருஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சயக பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீம கர்மா விருகோதரக. பாஞ்சஜன்யம் ருஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சயக பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரக. அதாவது இந்த ஸ்லோகத்தில் நாம் ஏற்கனவே அடியேன் குறிப்பிட்டது போல பகவான் உபயோகப்படுத்திய அந்த மகாபாரத போர்க்களத்திலே பகவான் உபயோகப்படுத்திய அந்த சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம். திருமலை திருப்பதியிலே பக்தர்கள் தங்குவதற்காக பல விடுதிகள் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த ஒவ்வொரு தங்கும் விடுதிக்கும் பக்தர்கள் தங்கும் அந்த விடுதிகளுக்கு மிக அருமையாக பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஒரு தங்கும் விடுதியினுடைய பெயரே பாஞ்சஜன்யம். ஆம், அடியேன் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பகவத்கீதையை நாம் ஆழ்ந்து கற்கும் பட்சத்தில் ஒவ்வொரு தொன்மையான புராதனமான திவ்ய தேச ஸ்தலங்கள் மற்றும் புராதனமான வைணவ ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது பகவத்கீதையில் இடம்பெற்றிருக்கும் இந்த சாராம்சத்தினுடைய பிரதிபலிப்பை நாம் அந்த அனைத்து வைணவ திருக்கோயில்களிலும் காண இயலும். ஆம், பகவத்கீதையில் இடம்பெற்றுள்ள பெயர்கள், பகவானுடைய திருநாமங்கள் இவையெல்லாம் ஏன் அமையப்பெற்றன, இவற்றுக்கும் இந்த அந்த குறிப்பிட்ட வைணவ ஒவ்வொரு வைணவ ஆலயத்திற்கும் உண்டான தொடர்பு என்ன போன்ற பல உட்கருத்துக்கள் நமக்கு புரிய வரும். அந்த வகையிலே இந்த ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்பு, அதாவது முதலாவது அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்பு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் என்னும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் என்னும் சங்கினை முழங்கினான். பெரும் தீனிக்காரனும் வீர தீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் என்னும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினான். இதுதான் இங்கே தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் உபயோகப்படுத்திய அந்த சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம், அர்ஜுனனுடைய சங்கின் பெயர் தேவதத்தம், பீமனுடைய சங்கின் பெயர் பவுண்ட்ரம். மேற்கொண்டு ஸ்லோகத்தினுடைய சாராம்சம், பொருளுரை என்ன கூறுகிறது என்பதை தெளிவாக காணலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்கு ரிஷிகேஷர் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவரே அனைத்து புலன்களின் உரிமையாளர் ஆவார். ஆம், பகவானுக்கு ரிஷிகேஷர் என்ற பெயர் ஏன் அமைந்தது என்றால், மனிதன் உட்பட ஏனைய உயிரினங்கள் உட்பட அனை அனைவரது புலன்களுக்கும் பகவானே உரிமையாளர். உயிர்வாழிகள் கிருஷ்ணரின் அம்சம் என்பதால் அவர்களின் புலன்களும் கிருஷ்ணரது புலன்களின் அம்சங்களே. ஜீவாத்மாவிடம் புலன்கள் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாத அருவவாதிகள் அவர்களை புலன்களற்றவர்களாக, அதாவது அருவமானவர்களாக வர்ணிப்பதற்கு எப்போதும் ஏக்கம் கொண்டுள்ளனர். அதாவது எல்லா உயிர்வாழிகளின் இதயத்திலும் அமர்ந்துள்ள பகவான் அவர்களின் புலன்களை வழி நடத்துகிறார். அதனால்தான் அவர் ரிஷிகேஷர். ஆனால் அவரது வழிகாட்டுதல் ஜீவாத்மாவினுடைய சரணாகதியை பொறுத்ததே. ஒருவர் எந்த அளவிற்கு பகவானிடம் சரணாகதி அடைகிறாரோ அந்த அளவை பொறுத்தே பகவானுடைய அருள் வழிநடத்துதல் அவருக்கு கிட்டும் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஒரு தூய பக்தனுடைய விஷயத்தில் பகவானே அவனது புலன்களை நேரடியாக வழிநடத்துகிறார் அல்லது கட்டுப்படுத்துகிறார்.
இங்கே குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனின் தெய்வீக புலன்களை நேரடியாக பகவான் கட்டுப்படுத்துவதால் அவர் ரிஷிகேஷர் என்கிற குறிப்பிட்ட பெயரால் இங்கு அழைக்கப்படுகிறார். தன்னுடைய பலதரப்பட்ட செயல்களுக்கு ஏற்ப பகவானுக்கு பல்வேறு திருநாமங்கள் உண்டு. உதாரணமாக, மது என்னும் அரக்கனை கொன்றதால் அவருக்கு மதுசூதனர் என்ற பெயர் அமைந்தது. புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருவதால் பகவானுக்கு கோவிந்தர் என்ற நாமம் அமைந்தது. ஆம், நாம் கோவிந்தா கோவிந்தா என்கிற கரகோஷம் எழுப்புகிறோம் அல்லவா? அந்த கோவிந்தா என்கிற நாமத்திற்குண்டான பொருள் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் இன்பம் அளிப்பவர் என்பதே. பகவான் வசுதேவனுடைய புதல்வனாக தோன்றியதால் அவருக்கு வாசுதேவர் என்கிற பெயரும் உண்டு. தேவகியை அன்னையாக ஏற்றதால் அவருக்கு தேவகி நந்தனர் என்ற பெயர் அமைந்தது. விருந்தாவனத்தில் யசோதைக்கு தனது பால்ய லீலையின் பாக்கியத்தை அளித்ததால் அவருக்கு பகவானுக்கு யசோத நந்தனர் என்ற பெயர் அமைந்தது. தனது நண்பனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியதால் பகவானுக்கு பார்த்தசாரதி என்ற பெயர் அமைந்தது. இதுதான் சென்னை மாநகரிலே அமைந்துள்ள திவ்ய தேச ஸ்தலமான ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயில். அந்த திருக்கோயில் பகவத்கீதையினுடைய இந்த பார்த்தசாரதி என்னும் பெயரையே தன்னிடத்தில் கொண்டுள்ளதால் நாம் அங்கு பகவானை சேவிக்க செல்லும் போது தத்ரூபமாக பகவானுடைய அர்ஜுனனுடைய அந்த தேரில் பகவான் அமர்ந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்வது மிக அருமையாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இதுபோல குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பகவான் அர்ஜுனனை வழிநடத்தியதால் ரிஷிகேஷர் என்ற பெயர் அவருக்கு அமைந்தது. இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் தனஞ்சயன் என்று அழைக்கப்படுகின்றான். ஏனெனில் பல்வேறு யாகங்களை செய்வதற்கு பணம் தேவைப்பட்ட போது அவன் அதிகமான செல்வத்தை சேகரித்து தனது அண்ணனுக்கு உதவினான். அதுபோலவே பெருமளவில் உணவு உட்கொள்வது மட்டுமன்றி அரக்கனான இடும்பனை கொல்லுதல் போன்ற சாகச செயல்களை புரிவதால் பீமன் விருக்கோதரன் என்று அழைக்கப்படுகின்றான். எனவே பாண்டவர் தரப்பில் பகவானிலிருந்து தொடங்கி பல்வேறு வீரர்கள் முழங்கிய அந்த சங்கொலிகள் போர் வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்தன. ஆனால் மறுதரப்பான கௌரவர்கள் தரப்பிலோ இது போன்ற குறிப்பிட்டு கூறக்கூடிய சிறப்புகள் ஏதும் இல்லை. பரம வழிகாட்டியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கௌரவர்கள் பக்கம் இல்லை. செல்வ திருமகளும் பாண்டவர்கள் பக்கமே இருந்தார். எனவே அவர்கள், அதாவது கௌரவர்களுடைய தோல்வி முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. சங்கொலிகளின் முழக்கங்களும் இச்செய்தியையே அங்கு பிரதிபலித்தன. ஆம், இந்த ஸ்லோகம் பகவானுடைய பல்வேறு நாமங்கள் ஏன் அமைந்தது, அதற்குண்டான காரணம் என்ன என்பதை சுருக்கமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் நமக்கு வர்ணித்து காட்டியது. ஆதலால் தான் பகவத்கீதையினுடைய ஒவ்வொரு ஸ்லோகமும் பருகுவதற்கு அமுது போன்றது, மிகுந்த உட்கருத்துக்களை கொண்டது. ஆதலால் தான் வாருங்கள் பகவத்கீதையை தெளிவாக கற்போம் என்று பக்தர்களிடம் மீண்டும் மீண்டும் அடியேன் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன். இந்த பகவத்கீதை தொடர் உபன்யாசம் பக்தர்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமையும் என்று அடியேன் நம்புகிறேன். இது குறித்து உங்களது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். அவர்களும் இந்த காணொளி வாயிலாக பயன்பெறட்டும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்பதை நாம் மனதில் நிறுத்தி அனைவரும் ஆன்மீகத்தில் முன்னேறி ஒரு நிம்மதியான மன அமைதி கொண்டு செம்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே இது போன்ற உபன்யாசங்களினுடைய முக்கிய தாத்பரியம் என்பதை பக்தர்கள் மனதில் கொள்ள வேண்டும். மிக்க நன்றி. ஜெய் கௌரங்கா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.